Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு Vellore to Tirumala திருப்பதிக்கு தான் போக போகிறோம். ஒரு சவாரி ஒன்று, கோடை மழையில் ஒரு பயணம், செம்மையான ஒரு பயணம், Vellore to Tirupati. வாங்க வீடியோ கூட போகலாம். இன்னைக்கு செம்மையான ஒரு இது இருக்குது ட்ரிப்பு. ஸோ இன்னைக்கு ஒரு நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்கடேஷ் பெருமாளை மட்டும் போய் பார்க்க போகிறது கிடையாது. கூடவே ரெண்டு கோவில், சந்திரகிரி சமஸ்தானத்தில் இருக்கிற பெருமாளையும் என்னது அப்பலயகுண்டா இதுவா அப் ஆமான்னு நினைக்கிறேன், அந்த பெருமாளையும் ரெண்டு கோவிலையும் பார்த்துட்டு நம்ம அடுத்து வந்து மேலே இருக்கிற நம்ம பெருமாளை போய் பார்க்க போக போகிறோம். ஒரு ஏழு முக்காக்கு இங்கேருந்து கிளம்பியாச்சு. எல்லாரையும் பிக்கப் பண்ணிக்கின்னு ஒரு எட்டு பேர் கொண்ட டீமோட நம்ம பயணத்தை மேற்கொண்டாச்சு. ஸோ அழகாக சி சூப்பராக பயணத்தை கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணி நம்ம கிளம்பிட்டோம். ஒரு டோல் ஒன்று இருக்குது, அதுக்கு உண்டான ஃபாஸ்டேகும் போட்டாச்சு. இப்போது காலையில் அவங்களுக்கு வந்து சாமி தரிசனம் வந்து மூணு மணி டிக்கெட்டில் முந்நூறுரூவா டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த டைமை நம்ம ஃபாலோ பண்ணிக்கின்னு நம்ம மீதியை பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கிளியராக இருக்குது வெதர் கண்டிஷன். ஆனால் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் திருப்பதியில் மழையை எதிர்பார்க்கலாம். ஸோ இதனால் அழகாக ஒரு பயணத்தை மேற்கொண்டாச்சு, போய்கிட்டே இருக்கோம். ஸோ அப்படி இப்படி பார்த்து காணிப்பாக்கம் வந்தாச்சு பேசிக்கிட்டே. ஸோ இந்த காணிப்பாக்கத்தை முடிச்சுட்டு பிறகு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சந்தனகிரி இதில் போயிட்டு நிற்க போகிறோம். ஒரு மூணு நாற்பதுக்கு சாரி ஒன்பது நாற்பதுக்கு வந்தாச்சு சந்திரகிரிக்கு. ஆல்மோஸ்ட் சந்திரகிரி பெருமாளை பார்க்கறதுக்கு உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க அனுமதி கிடையாதுல்ல, அதனால் நம்ம அவுட்டரில் மட்டும் எடுத்துகிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வர போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துலேயே சாமி பார்த்தாச்சு. சாமி பார்த்துட்டு பிரசாதமும் வாங்கியாச்சு. சூப்பராக கொடுத்துருந்தாங்க ஒரு தயிர் சாதம், அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இங்கே பார்க்கிங் வசதியெல்லாம் உள்ள கோயிலுக்குள்ளே சூப்பராக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அழகாக உள்ளே வந்துட்டு பார்க்கலாம். அதே மாதிரி அங்கேயே காலையில் டிஃபனும் சாப்பிட்டாச்சு. பக்கத்தில் ஒரு கடையில் செம்ம டேஸ்ட்டாக காரமே இல்லாமல் அருமையாக இருக்குது. ஸோ அந்த இதுவும் சாப்பிட்டாச்சு. ஆளுக்கு நாலு இட்லி ஒரு செட்டு பூரி சாப்பிட்டாச்சு. ஓகே, அடுத்து வந்து என்ன அடுத்து வந்து என்ன சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பலாய குண்டாவில் இருக்கிற சீனிவாச பெருமாளை பார்க்கறதுக்கு போக போகிறோம். அங்கேயும் நின்ற கோலத்தில் இருப்பார், செம்ம அழகாக இருப்பார். நம்ம திருப்பதியில் பார்க்குற மாதிரியே அழகான ஒரு சிறப்பான தரிசனம் அங்கேயும் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம். வாங்க போகலாம். முதல்ல என்ட்ரன்ஸ் பார்த்தீங்களா, செம்ம அழகாக திருப்பதியில் இருக்கிற கோவில் மாதிரியே அழகாக இருக்கும் இதுவும். இதுதான் சந்தனகிரி சமஸ்தானத்தினுடைய கோவில். ஸோ ஒரு அருமையான கோவில். இதுவும் புராதனமான பழமையான ஒரு கோவில் தான். அழகாக பார்க்கலாம். உள்ள ஃபோனுக்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஃபோட்டோ ஃபோனை எடுத்துன்னு உள்ளே போகலாம். போயிட்டு சைலன்சரில் போட்டுட்டு போயிட்டு சாமி பார்த்துட்டு வெளியே வர சொல்ல சில ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம், வீடியோஸ். ஆனால் நம்ம எடுக்க போகிறதில்ல, வெளியே அவுட்ரு மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இந்த பயணத்தில் இது நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. ஸோ இதுதாங்க இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்தாச்சுல. சாமி பார்த்துட்டு முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து அடுத்த பெருமாள் பார்க்கறதுக்கு போகலாம். ஸோ ஒரு அரு அருமையான அழகான ஒரு கோபுரம். ஸோ திருப்பதிக்கு வந்தால் மட்டும் திருப்பதி சாமியை மட்டும் பார்க்கக்கூடாது, சில கோவிலுங்களும் இருக்குது. ஸோ அந்த சில கோவிலுங்க பார்க்கலாம். இந்த கோவில் பத்மாவதி தாயார் கோவில், அப்புறம் கபில தீர்த்தத்தில் இருக்கிற சிவபெருமான். ஸோ இவங்களெல்லாம் பார்க்கலாம். அது இல்லாமல் இன்னும் இருக்குது கோவில். ஸோ இப்போதைக்கு ரெண்டு கோயில் மட்டுமே ப்ரோக்ராமில் இருக்குது. பத்து பத்துக்கு இங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இப்போது அடுத்து வந்து இருக்கிற என்னது அப்பலயகுண்டா டெம்பிளுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ இங்கேயே பதினொன்று பதினொன்று ஆயிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். செம்ம அழகாக இருக்கும். வாங்க அங்கே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். ஓகே, பேசிட்டு அழகாக சூப்பராக அழகான ஒரு கோவிலுக்கு வந்தாச்சு. அப்பலயகுண்டா டெம்பிள், சீனிவாசா டெம்பிளுக்கு. அங்கே பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது. அன்னதானமும் போடுறாங்க. ஸோ அழகாக வந்து வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்தாச்சு. வந்துட்டு அங்கே கூட உள்ளே அனுமதி கிடையாது. அதனால் நம்ம வெளியிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். Okay, not allowed in phone, cellphone phone எதுவுமே எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால் அழகாக வெளியே அவுட்ரு மட்டும் எடுத்துகிட்டு இவரும் பெருமாள், நம்ம வெங்கடேஸ்வர பெருமாள் திருப்பதி மலையில் இருக்கிற திருவண்ண திருமலையில் இருக்கிற பெருமாள் போல் அழகாக இருப்பார். ஸோ அவரையும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. உடனே ஆல்மோஸ்ட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு முடிச்சிட்டோம். தரிசனம் எல்லாமே முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். திருப்பதி போனால் அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பார்த்தீங்களா மலைக்கு மேலே மழை மேகங்கள், கருமேகங்கள் அதிகமாக சூழ ஆரம்பிச்சிச்சு. நம்ம எதிர்பார்த்த மழை வர்றதுக்கு தயாராக இருக்குது. ஸோ மேலே ஃப்ளையிங் ஓவரில் தான் போய்கிட்டே இருக்கும். நேராக போயிட்டு நம்ம ஃப்ளையிங் ஓவரில் இருக்கிற இதுவில் இறங்க போகிறோம். ஸோ அவ்வளோ அருமையான இது. ஸோ அங்கே பஸ் ஸ்டாண்டெல்லாம் கடந்து இப்போது உள்ளே போயிட்டு இறங்கியாச்சு. இப்போது நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் செக் பாயிண்ட்டு கீழே இருக்கிற செக் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக நிதானமாக வந்தாச்சு. So entrance இப்போ என்ன, மேகம் ஆல்மோஸ்ட்டு மூடிடுச்சு. ஸோ செம்மையான ஒரு கிளைமேட்டு, எதிர்பார்த்த கிளைமேட்டு தான். வெள்ளிக்கிழமை தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி கண்டிப்பாக திங்கக்கிழமை அப்லோட் பண்ணிடணுன்றதுக்கு எடிட்டிங் போயினுக்குது. அது இல்லாமல் பெங்களூர் பயணமாக இருந்ததுனால எடிட் பண்ணுறது தாமதமாயிடுச்சு அப்லோடிங்கு. ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் அருமையான ஒரு என்ட்ரன்ஸில் கருடா வர வரவேற்க நம்ம உள்ள நுழைஞ்சியாச்சு. ஸோ நுழைஞ்சிட்டு செக் பாயிண்ட்டுக்கு போக போகிறோம். ஆல்மோஸ்ட்டு செக் பாயிண்ட் எப்பவுமே ஃபில்லாக தான் இருக்கும். பார்க்கலாம் நம்ம இது நேரம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இங்கே செக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே நம்ம கிளம்புறதுக்கு. ஸோ அதை தான் நம்ம பார்த்துக்கின்னு வரோம். பார்த்தீங்களா, மேகம் ஆல்மோஸ்ட்டு ரன்னிங்கில் வந்தாச்சு. ஸோ அப்படியே உள்ள நிதானமாக போயிட்டு செக் பாயிண்டில் வண்டியை நிறுத்திட்டு எல்லோரும் செக் பாயிண்ட் பண்ணுறதுக்கு போயிட்டாங்கன்னா நம்ம வண்டியை முடிச்சுட்டு செக்கிங்கை உள்ளே போகலாம். ஸோ ஒரு அழகான ஒரு வியூவில் நம்ம உள்ளே வந்துட்டோம். ஸோ திருமலை திருப்பதிக்கு வந்தாச்சு, லைனுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. ஸோ அடுத்து வந்து இன்னொரு பாயிண்ட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம செக்கிங் பாயிண்ட்டுக்கு வர போகிறோம். ஹலோ, என்னப்பா கார் உள்ளே வர்ற சென்டரில்? ஓகே, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். ஸோ இப்போ இப்போ லைன் நா ஒன் நைனில் இருக்கிறோம். ஸோ இந்த லைனில் முடிச்சுட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிருவோம். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாற்பதுக்கு ஆல்மோஸ்ட் ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இங்கே செக்கிங்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு. ஸோ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஓகே, இங்கே பார்த்தீங்களா செம்மையான ஒரு இது. ஆல்மோஸ்ட்டு கிளைமேட்டெல்லாம் அதெல்லாம் கூலிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா மழை பெய்கிறதுக்கான இது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு கிள வெதர் கண்டிஷனில் சொன்னதுனால பார்த்துக்கினே இருந்தால் நம்ம பார்த்துக்கினே சொல்லவே கிளைமேட் மாறிடுச்சு. அருமையான ஒரு இது வேலைகள்லாம் நடந்துக்கினே இருக்குது. ஸோ மலை மேலே போகிறதுக்கு நிறையா அந்த கல்லெல்லாம் உருண்டு வர்றதெல்லாம் அதெல்லாம் சீரமைப்பு பண்ணிக்கின்னு ஃபுல்லாக வலையெல்லாம் போட்டு அடிச்சுன்னு இருந்தாங்க, கல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. அந்த மாதிரியான ஒரு இதுவெல்லாம். ஓகே, இப்போ மலை பயணத்தில் போயின்னுக்கிறோம். இப்போது மலை மேலே ஏறுறோம் இறங்குறோம் அப்படின்னா ஒரே ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், ஓவர்டேக் பண்ணாதீங்க. தேர்டு கியரில் தான் போகணும். Second gear, first gear, second gear, third gear, அதுக்கு மேலே போகக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடும் போகக்கூடாது. யாருன்னா முந்திக்கின்னு போனால் என்ன, முந்திக்கின்னு போகலன்னா உங்களுக்கு என்ன? ஸோ இதுதான் ரூல்ஸ். ஹில் ஸ்டேஷனில் ஏறுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா முப்பது கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடு இருக்கக்கூடாது, தேர்டு கியரில் தான் இருக்கணும். ஸோ அதுதான் முக்கியம். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் போயிடுறாங்க.
ஒரு ஆக்சிடெண்ட் கூட பார்த்தோம். ஆல்மோஸ்ட்டு ஒரு ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. அதனால் ஒழுங்காக போங்க. ஒரு நாற்பது நிமிஷத்தில் நம்ம மேலே வந்தாச்சு திருமலை வெங்கடேஸ்வர சாமியை பார்க்கறதுக்கு. எங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராக சாமிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பார்க்கிங் பாயிண்டில் வண்டியை பார்க் பண்ணியாச்சு. அவங்கெல்லாம் எடுத்து டிக்கெட்டுக்கு முந்நூறுரூபா அக்கௌண்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு மணிக்கு மே ஒன்று ஆமாம் ரெண்டு மணிக்கு வந்தாச்சு. அங்கே சாப்பிட்டுட்டு அன்னதானம் நம்ம வீடியோ எடுக்க வந்தாச்சு. அவங்க சாமி பார்க்க போயிட்டாங்க. ஸோ அவங்க மூணு மணின்றதுனால ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே டிக்கெட்டுக்கு முன்னாடி போயிடலாம். பார்த்துட்டு அப்படியே நம்ம சுற்றி பார்த்துக்கணும். முதல்ல போயிட்டு புஷ்பக்கரணியில் குளிக்கணும். நம்மளால் குளிக்க முடியாது, ஏன்னா காலையில் தான் வந்தோம், ஆல்மோஸ்ட் குளிச்சுட்டு வந்தோம். எல்லாம் மூஞ்சிக்கல்ல கைங்கின்னு தலைக்கு தண்ணி தீர்த்தம் தெளிச்சிக்கின்னு வராகசாமியை போய் பார்க்குறோம். பெருமாள் பார்க்கறது ஒன்று தான், வராகசாமி பார்க்கறது ஒன்று தான். அதனால் நம்ம வராகசாமியை பார்க்க போகிறோம். ஓகே, இவ்வளோதாங்க. என்ன இது பார்த்தீங்களா, புஷ்பகரணி இருக்கிற கோபுரம் செம அழகாக இருக்குல்ல. ஓகே, ஆல்மோஸ்ட் அந்த மயிலை கூட அவங்க குளிச்சுன்னு தான் இருந்தாங்க. மழை பெஞ்சுன்னே இருக்கிறது தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சுருந்தாங்க இது பாப்பா.
எனக்கு ஆ இது போச்சு.
ம் ம் சரி. ம் இந்த பக்கம் இன்னொரு வாட்டி காட்டுவோம் பாரு, அதில் நல்லா தெரியும் சூப்பராக. அப்படியே வராகசாமியை பார்க்கறதுக்கு உள்ளே வந்தாச்சு. கொஞ்சம் கூட்டம் மழைன்றதால கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு. அதனால் கபக்கம்னு போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் சாமி வராகசாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வந்துட்டு இப்போது நம்ம ராஜகோபுரத்தாண்ட போயிட்டு ஃபோட்டோ எடுக்க போ போய்கிட்டு இருக்கோம். அப்படியே மாட வீதியில் முன்னாடி போயின்னுக்கிற எல்லாரும் தலையில் துண்டு போட்டுக்கின்னு போயின்னுக்கிறாங்க. ஏன்னா மழை பெஞ்சுனுக்குது, கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ தண்ணிக்குதுன்ட்டு. ஸோ தண்ணி அந்த பாட்டுக்கு வழிஞ்சின்னு தான் இருக்குது. அதனால் அப்படியே பேசிக்கிட்டே நம்ம வீடியோ எடுத்துக்கின்னு ராஜகோபுரத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கோம் மாட வீதியில்.
எங்க அப்பா?
அப்புறம் என்ன, அப்படியே மொல்லமாக நம்ம கொஞ்சம் லேசாக தான் மழை பெஞ்சிருந்துச்சு. அப்பப்போ அங்கங்கே ஒதுங்கி ஒதுங்கி தான் நம்ம வீடியோ எடுத்துக்கின்னு இருந்தோம். மழை பெஞ்சுனேவியா அங்கே போய் கூடாரத்தில் ஒழிச்சிக்கிறது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. கூட்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு இருந்தாங்க. மழை பெய்யறதுனால கியூவெல்லாம் வேகமாக ஆளுங்களை அனுப்பிச்சிடணும், தரிசனம் பண்ணணுன்றதுக்காக நிறைய தரிசனம் வேக வேகமாக அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சீக்கிரமாக பார்த்துட்டு வந்ததாகவும் கேள்விப்பட்டேன். ஸோ விசாரிக்க சொல்லும். ஆல்மோஸ்ட்டு நம்ம கோபுரங்கிட்ட வந்தாச்சு. ஸோ கோவிந்தா கோவிந்தா. ஸோ நம்ம பெருமாளை அப்படியே ராஜகோபுரம் மழையில், அழகான கோடை மழையில் ராஜகோபுரம் திருப்பதி திருமலை திருப்பதியினுடைய கோபுர தரிசனம் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கோவிந்தா கோவிந்தா.
ஓகே, மழை பெஞ்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக தெரியுதுல. ஆல்மோஸ்ட்டு மழை பெஞ்சுன்னு இருக்குது. நம்ம இப்போ எதிர்க்கு அமைச்சிருக்கிற கூடாரத்தில் நின்று தான் ஃபோட்டோ எடுத்துன்னுக்குறோம். ஸோ அங்கே கொஞ்சம் கூடாரம் போட்டதுனால அங்கேருந்து எடுத்துன்னுக்குறோம். ரொம்ப கிட்டலாம் போல் சுற்றி வேலி அமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ யாரோ க்ளோ கிட்ட வரக்கூடாதுன்ற மாதிரியே அது முன்னத்துலேருந்து இருக்குது. இப்போ ஃபுல்லாக லாக் பண்ணிட்டு இருந்தாங்க, உள்ளே கூட போக முடியாம. ஓகே, அப்படியே எடுத்துக்கின்னு நம்ம என்ட்ரன்ஸ் இது வேண்டாம் போக போகிறோம். ஸோ அங்கேருந்து நம்ம பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு வெளி பிரகாரத்தை சுற்றி வர போகிறோம். அதுதான் இங்கே நம்ம வீடியோவில் கவர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இது. நம்ம வெளிப்பிரகாரம் வலம் வர போகிறோம் கோயிலை சுற்றி. நீங்கள் அதுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு பாருங்கள். ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம திருமதி திருமலையில் கோபுரம் வலம் வர போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி தேங்காய் உடைக்கிற இடத்துலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கனால கற்பூரம்லாம் ஏற்றிட்டு அங்கேருந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். கோயிலை சுற்றி வரலாம். யார் யார் எங்க கூட கோயிலை சுற்றி வர பார்த்து வாங்க போகலாம். அப்படியே அந்த இதுவெல்லாம் சுற்றிக்கின்னு இப்போ எதிர்க்க வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய மெயின் எதிர்க்க இருக்கிற இது. இங்கேருந்து நம்ம பார்த்துட்டு நாம் மேலே தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு மேலே நோக்கி போயின்னுக்கிறோம். அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறது தான் வழக்கமாக இருக்கும். எல்லாரும் அங்கேருந்து தான் கை கும்புற மாதிரி கோபுரத்தோட ஃபோட்டோ எடுக்கிறது அந்த பிளேஸில் தான் எடுப்பாங்க. நம்மளும் அங்கே போய் அங்கேருந்து அதன் அழகான ஒரு வியூவை ஃபுல்லாக வீடியோ எடுக்க போகிறோம். கோவிந்தா கோவிந்தா. அழகாக இருக்குதுல்ல, மழை பெஞ்சினே இருக்குதுல்ல, செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா கிளைமேட்டை. செம்ம சில்னஸ்ஸு. ஊட்டி கொடைக்கானல்லாம் போவானாங்க, ஏற்காடெல்லாம். நம்ம திருப்பதிக்கு வந்தீங்கன்னா போதும், சாமியும் பார்த்தாச்சு, லட்டும் வாங்கியாச்சு, அழகாக கூலிங்காக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அழகாக ஜாலியாக இருந்துட்டு போகலாம். செம்மையான ஒரு ட்ரிப் இல்லை. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வருவீங்கன்னு நினைக்கிறேன். வந்து இது பண்ணலாம். வாங்க நம்ம இப்போ கோவிலை சுற்றி வலம் வரப்போகிறோம். முதல்ல சுற்றி வலம் வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பயணத்தை முடிச்சுக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம அவங்க வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்னா முந்நூறுபா டிக்கெட் தான் போய்க்கிறேன். அதிகபட்சம் முந்நூறு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் வெளியே வந்துடுவாங்க சாமி பார்த்துட்டு. ஸோ அதனால் நாம் சாமி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் வண்டி ஓட்டுறதுக்கு. வாங்க போகலாம் மழையிலேயே நனைஞ்சு கொண்டு. அப்படியே மழையில கொஞ்சம் கொஞ்சமாக நனைஞ்சிக்கினே லேசாக வீடியோ எடுத்துன்னு போயின்னுக்கிறோம். உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துன்னுக்கிறோம். அதனால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பெல் ஐக்கனையும் தட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து அதனால் வாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமோ நாராயணாய.
ஸோ அப்படியே பார்த்துக்கின்னு இந்த பாருங்கள், இந்த டென்ட்டு தான். இதேமாரி தான் எல்லா இடத்துலையும் டென்ட் போட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் அப்படியே கூட்டம் நின்று இருந்தாங்க மக்கள் நிறைய பேர். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லோரும் குடோனில் இருந்தாங்கல்ல, அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மழைக்கு. அப்படியே பார்த்துக்கின்னு நம்ம இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக வேலி போட்டிருந்தாங்கன்னு சொன்னால ஃபென்ஸு, அதனால் அந்த எட்டில் போய் பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஸோ கோபுரம் சுற்றுறதுக்கு தயார். ஸோ வெளிப்பிரகாரம் சுற்றுறதுக்கு வாங்க, போயிட்டு சுற்றிக்கின்னு வரத்துக்கு என் கூட நீங்களும் பயணம் பண்ணுங்க. அப்படியே நம்ம மொல்லமாக வந்தாச்சு வெளிப்பிரகாரத்துக்கு. தெரியல, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே ஊதவத்தி இது கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதை பற்றி நம்ம பேசலாம். இங்கே பார்த்தீங்களா, இந்த சைடில் என்றைக்காவது யாராவது பார்த்துருக்கீங்களா? லெஃப்ட் சைடில் மேலே வந்து நிறைய இது சிலைங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. அது அப்போ அது யாராவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துட்டு பார்க்கலன்னா இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா மேலே ஒன்பது அவதாரங்களும் இருக்கும். கீழே வந்து முனிவருடைய தவக்கோலத்தில் இருந்து காட்சி அளித்த இதுவும் நம் பெருமாள் காட்சி அளித்து தான் சூப்பரான ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. அதே இல்லாமல் இந்த பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இந்த பக்கம் உள்ள சாமி தரிசனத்துக்கு வரும்ல எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அழகான சிலைகளில் இறைவனுடைய வரலாறு அழகாக சூப்பராக சிலைகளில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா அடுத்த முறை அழகாக போய் நிதானமாக நின்று தரிசனம் பண்ணுங்க. அப்படியே இல்லை போக முடியல அப்படின்னா நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு தான் நம்மளுக்கு நம்மளுடைய வீடியோ லாகில் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களை நம்ம புதுசாக ஏதாவது சொல்லணும் அப்படின்றதுக்கு தான் நிறைய வீடியோங்களை நம்ம ப பயணம் பண்ணி போட்டுக்கினுக்கிறோம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூ நூ ஆயிரம் சப்ஸ்கிரைபரை நெருங்க போகிறோம். நூறு நூறு பேர் வேணும். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் நம்ம சேனலில் க்ரோத் பண்ணுறதுக்கு. ஓகே வாங்க, இது பாருங்கள். சம் முதல்ல இதுவும் யானைக்கு இது கொடுத்தது அந்த இது எல்லாமே மேலே இருக்குது. என்ன வரலாறு அப்படின்றது கொஞ்சம் ஸ்லோவாக உட்காந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு நம்ம தனி வீடியோவாக இதை மேக் பண்ணலாம் என்ன ஏதுன்ட்டு. ஓகே, ஸோ வரலாறு தெரிஞ்சுக்கணும்ல, அதுதான் முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா அவரோட சிலைகளை பற்றிய வரலாறெல்லாம் நம்ம இஷ்டமாக சொல்ல முடியாதல்ல. ஸோ தெரிஞ்சுக்கின்னு அதை பற்றி நம்ம தகவல் கொடுக்கலாம். ஓகே, இவ்வளோதாங்க. இந்த சைடில் இருக்குத யாரும் பார்க்கலன்னா கண்டிப்பாக அடுத்த முறை போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். பெருமாளை மட்டும் பார்த்தா போதாது, கோபுரம் மட்டும் பார்த்தா போதாது. இந்தமாதிரி சில சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஓகே, ஸோ வாங்க இந்தாண்டி பக்கம் இருந்து அந்தாண்டி பக்கம் போகலாம். அப்படியே முடிச்சுக்கின்னு ஆளுங்களாம் விட்டாங்க. ஸோ இந்த பக்கம்லாம் கிராசிங்கில் விடுவாங்களா ஆளுங்க தரிசனத்துக்கு, அதனால் பிளாக் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க வழி. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கின்னு இப்போ நம்ம இடதுபுறமாக இருக்கிற பிரகாரத்தில் போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே, அப்படியே நம்ம கோயில் பிரகாரத்தில் வலம் வந்துன்னுக்கிறோம் சாமியை. ஸோ இது முழுக்க முழுக்க தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்து உருவாக்கப்பட்ட நம்ம உருவாக்கப்பட்ட கோவில் திருப்பதி. நம்ம மாநிலங்கள் பிரிக்க சொல்ல இது தெலுங்கு ஆளுங்கக்கிட்ட அவங்க மாநிலத்துக்குள்ளே போயிடுச்சு. ஸோ இது ஒரு அது ஒரு பெரிய கதை, நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கோயில் முழுக்க இருக்கிற எல்லா கல்வெட்டுலேயும் நாம் தமிழ் எழுத்துக்கள் தான் இருக்கும். இது ஒரு தமிழ் கடவுள் தான் அவர் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள். ஒன்றையும் தேவோட தெலுங்கு ஆளுங்களுக்கு சொந்தமானவர் கிடையாது, அவர் பொதுவான ஆள். முக்கியமாக தமிழ் ஆளுங்க ஆட்சி செய்து கட்டின கோவில். ஸோ இதை பற்றி வரலாறுகள்லாம் நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னா யூடியூப்லேயும் இதுலேயும் கூகுள்லேயும் தேடி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க நம்ம கோயிலுடைய முக்கியமான வரலாறு. இப்போ கோயிலுடைய பின்பக்கத்துக்கு வந்தாச்சு. ஸோ மழை லேசாக அழகாக தூரினுக்குது. செம்மையான ஒரு கிளைமேட்டில் நம்ம கோயில் வலம் வந்துன்னுக்கிறோம். கோவிந்தா கோவிந்தம். கோயில் இது முழுக்க தமிழ் கல்வெட்டுகளால் தான் நிறைஞ்சிருக்குது. ஸோ அதனால் எல்லாருக்கும் தெரியும் இது தமிழர்கள் ஆண்ட ஒரு பூமி. எல்லாருக்கும் தெரியும், பழைய ஹிஸ்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் அது என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ நம்ம பின் பக்கமாக வந்துட்டோம். இங்கே தான் கொங்கண சித்தர்னுடைய அருள் நிறைய இருக்கு அப்படின்றது. இங்கே தான் அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. கொங்கண சித்தர் போகர் அவருடைய சீடர் கூட. அவருடைய சமாதி இங்கே இருக்குதா இல்லையன்ற ஒரே மிகப்பெரிய சந்தேகத்தில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் கடைசியாக தவம் இருந்த இடம் நம்ம திருப்பதியில தான். அதனால இங்கேயே அவருடைய சமாதி இருக்கலாம். ஸோ அதுக்கான இது வந்து நிறைய விவாதம் போயின்னே இருக்கு. ஆனால் அவருடைய அருள் வந்து இங்கே கோவிலுக்கு பேக் சைடில் இந்த இடத்துல இருக்குது அப்படின்றத நல்லா உணர முடியும். வந்து உக்காந்து அமர்ந்து தியானம் பண்ணி பார்த்தீங்கன்னா அவருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்க முடியும். நிறைய பேர் வைப்ரேஷன் இருக்குது, உணர்ந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் நமக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்களும் வந்து தவம் தியானம் பண்ணி அவர் இருக்காரா இல்லையன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, ஆல்மோஸ்ட் இப்போது வலது புறமாக இருக்கிற பிரகாரத்தில் இப்போ நம்ம இருக்கிற வெளி பிரகாரத்தில் ஸோ லட்டுக்கு போகக்கூடிய இடம்ன்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக இருக்கும், நெரிசலாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இல்லை ஸ்லோவாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட்டு நம்ம வலதுபுறமாக இருக்கிற இதுக்கு வந்தாச்சு. ஓகே, உங்களுடைய இது என்ன கொங்கண சித்தரனுடைய சமாதிக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். வந்து அவர் பின்னாடி இருக்கிற பகுதியில் தியானம் பண்ணி கண்டிப்பாக அவருடைய பிளெஸ்ஸிங், அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்து வந்து என்ன, லட்டு வாங்கிறதுக்கு எல்லாரும் ஆர்வமாக பயந்துக்கிறாங்க. எல்லாரும் ஸ்லோவாக தான் போவாங்க. ஏன்னா கோயில் சுற்றி டயர்டாக்கி கால் வலியோடு வந்திருப்பாங்க. அதனால் கொஞ்சம் வழி விட்டு போகிறது நம்ம நல்லது. இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் மாறி மாறி தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழுக்க முழுக்க கல்வெட்டுகளோடு இருக்கக்கூடிய நம்ம திருப்பதி கோயிலினுடைய பிரகாரம், வெளிப்பிரகாரம் ஆல்மோ கிட்டத்தட்ட சுற்றி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பயணத்தை முடிச்சிடலாம். முடிச்சுட்டு பேருக்கு இங்கேருந்து கிளம்பி போகலாம். ஸோ அது இல்லாமல் இங்கே பெருமாள் இறைவனுக்கு செலுத்துகிற பூ மாலையிலிருந்து எடுத்து ஊதவத்தி தயாரித்து கொடுக்குறாங்க. அதனால் ஒரு ஊதுவத்தி பாக்கெட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. ஸோ செம்ம அருமையாக வாசனையாக இருக்கக்கூடிய வத்திகள் இருக்கு கிடைக்கும். கொஞ்சம் கீழே கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் அதை வாங்கின்னு போகலாம். லட்டுக்கு ப லட்டும் வாங்கிக்கின்னு ஊதுவத்தியும் வாங்கின்னு போனீங்கன்னா ஸோ ஒரு இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஊதுவத்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இறைவன் அருளும் கண்டிப்பாக அது மூலிமா கிடைக்கும். ஸோ அழகான ஒரு மலர்களால் நிறைய மலர்கள் செலுத்துவாங்கள்ல, அந்த மலர்களில் தயாரிக்கக்கூடிய ஊதுவத்தி அது நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்குது. தெரிஞ்சவங்க வாங்கின்னு தான் போகிறாங்க பாக்ஸ் பாக்ஸாக. அதனால் நீங்களும் அதை வாங்கின்னு போயிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஸோ கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. இதுதான் வெளியே வந்து நிற்கிறக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு இந்த வழியாக தான் வந்தாகணும். கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும். கூட்ட நெரிசல் அதிகமாகிடுச்சு. மழை பெஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னா, கொடையெல்லாம் பிடிச்சின்னுக்குறாங்க. அப்படியே நம்ம பயணம் முடிச்சாச்சு. ஸோ வெளி பிரகாரத்தை சுற்றி வந்தாச்சு. எப்படி இருந்துச்சு? ஒரு அருமையான உங்களுக்காக வெளிப்பிரகாரம் நம்ம சுற்றி வந்த ஒரு இது ஃபீலிங் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணி சொல்லுங்கள். Thank you, thank you for வாட்சிங். அப்புறம் என்ன, முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நம்ம அடுத்து வந்து வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அடுத்து வந்து டேய் கோபுரத்தை காட்டலடா, தங்க கோபுரத்தை வாங்க பின் பக்கமாக இருக்கிற பகுதியில் போயிட்டு கோபுரத்தை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக அழகாக இருக்குல்ல, சங்கு சக்கரம் நாமத்தோடு இருக்கக்கூடிய பின் பக்கமாக இந்த பகுதியை யார் யார் எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. பார்த்து இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் யார் யார் பின்னாடி பின்பக்கமாக பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு. அப்படியே அங்கேருந்து பார்த்தா நம்ம மூலவர் கோபுரத்தை, தங்க கோபுரத்தை பார்க்க முடியும். இங்கேருந்து ஃப்ரீயாக அவரை தரிசனம் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்களா, கோவிந்தா கோவிந்தா. ஸோ தங்க கோபுர தரிசனமும் முடிச்சாச்சு, மூலவர் கோபுரமும். அடுத்து வந்து என்ன, அடுத்து வந்து வீட்டுக்கு போக வேண்டிய வேலைக்கு தயாராக வேண்டியது தான். எத்தனை மணிக்கு வராங்கன்னு பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மயிலில் செம்ம அழகாக சூப்பரான ஒரு பதிவு, அழகாக இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி தங்க கோபுரம். ஸோ அருமையான ஒரு பயணம். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம முடிச்சாச்சு பயணம். அஞ்சு ஐம்பதுக்கு இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் போய் அங்கே சாப்பிட்டு கிஃப்டெல்லாம் வீட்டுக்கு போகலாம். ஸோ என்ன டைம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒம்பது மணிக்கு போயிடலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஒம்போதுன்றது நைன்ன்றது ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்குள்ளே டென் ஓ கிளாக் கூட நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஸோ கொஞ்சம் சு நிதானமாக தான் போக போகிறோம். எப்போவுமே ஒரு அறுபதுலேருந்து எண்பது தான் போக போகிறோம். அதனால் இது ஸோ இப்போ இறங்கிறதுக்கு தயார். ஸோ இதாங்க ரூல்ஸ். முப்பது கிலோமீட்டர்லாம் போனோம், தேர்ட் கியரில் தான் போகணும். ஸோ சாமி தரிசனம் முடிச்சாச்சு. எப்படி இருந்துச்சு நம்மளுடைய பயணம்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினே பாருங்கள், ஃப்ரெண்டுங்களா ரெஃபரன்ஸ் கொடுங்க. அடுத்து வந்து பெங்களூர் பயணம். அது ஒரு ஆன்மீக பயணம் கிடையாது, ஒரு ஃபங்க்ஷன் சுற்றுலா மாதிரி தான் இருக்கும். எப்படி போனோம், எவ்வளோ ஃபேரு, என்ன ஏதுன்ற டீட்டெயிலாக மட்டும்தான் பார்க்க போகிறோம் அந்த பெங்களூர் பயணத்தில். ஓகே, ஸோ கோவிந்தா கோவிந்தா. லட்டெல்லாம் வாங்கியாச்சு, நம்ம வீட்டுக்கு போய்க்கொண்டு இருக்கிறோம். கிளைமேட்டெல்லாம் சூப்பர். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா இப்போ மழை மான்சூன் மழை சீசன் தான், அதனால் கோடை மழை சீசன் தான். அழகாக போனீங்கன்னா செம்ம அழகாக குளுமையாக சாமியெல்லாம் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு செம்மையாக ஒரு வைபோட நம்ம வரலாம். ஸோ அவ்வளோதாங்க பயணம். வேறு என்னங்க சொல்கிறது, அவ்வளோதான் பயணம் முடிஞ்சிச்சு. இந்த பயணம் திருப்பதி பயணம் ஒரு ஃபோர் டேஸ் ஆச்சா வீடியோ போட்டு அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் ஆல்மோஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த பயணம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள். இறைவனை த கோபுர தரிசனம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ ஏழே காலுக்கு நம்ம கிளம்பியாச்சு. ஸோ போய்கிட்டே இருக்கோம். சாரி, ஏழே காலுக்கு கீழே வந்துட்டோம் ஒரு இடத்துல சாப்பிட்லான்ட்டு. எங்கே அப்படின்னா டோலுக்கு அப்புறமா இருக்கிற ஸ்ரீ பவித்ரா கிராண்ட் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். ஸோ செம்மையாக இருந்துச்சு. நான் அந்த சப்பாத்தி ரோஸ்டிங் இதுவே, பன்னீர் மசாலா இதுவெல்லாம் செம்ம அருமையாக இருந்துச்சு. அழகாக சாப்பிட்டுட்டு இங்கேருந்து பயணம் பண்ணிட்டோம். கண்டிப்பாக கொஞ்சம் அமௌண்ட் ரேட்டு அதிகம்தான் இருந்தாலும் செம்மையாக டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் செலவு பண்ணி தானே ஆகணும். ஓகே, ஆல்மோஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
என்னடா சொன்ன மாதிரியே வந்தாச்சு பத்து மணிக்கு. ஆமாங்க, பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். எப்படி செமல்ல ச இந்த பயணம் சொன்ன மாதிரியே ப்ரோக்ராம் முடிச்சிட்டோம். மேப்பு காட்டின மாதிரியே ஒம்பது ஐம்பதுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். எப்படி இருந்துச்சு இந்த பயணம்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சு போச்சு பயணம். ஒரு முந்நூறு கிலோமீட்டருக்கு போ போயிட்டு சுற்றி முடிச்சுட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ ஈகோ காரில் தாங்க போயிருந்தோம். மொத்த பயணமும் ஈகோ காரில் தான் இருந்துச்சு. ஓகே, அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய், see you.